எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே என்கிட்ட ஜாடி, என்னுடைய கபோர்ட் வீடியோ போடும்போது ஜாடி வச்சுருக்கீங்களா, அந்த ஜாடியோட ரேட்டு எவ்வளோ, எங்கே வாங்கினீங்கலாம் கேட்டிருந்தீங்க. இது வந்து நாங்கள் சென்னையில் தான் இருக்கிறோம், அதனால சென்னையில் தான் வாங்கினோம். இப்போ கடை எங்கே வாங்கினேன், எவ்வளோ ரேட் மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜாடி இங்கே இருக்குது பாருங்கள். மொத்தம் என்கிட்ட வந்து 7 ஜாடி தான் இருக்குது. ஒன்று வந்து மண்பானையில் இருக்குது, அதுக்கு கூட சேர்த்தா மொத்தம் 8. இப்போ நீங்கள் இந்த பார்க்குற ஜாடியில் வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டிருப்பேன். இதோடைய ரேட் வந்து 70 ரூபா. நான் வாங்கி கிட்டத்தட்ட எனக்கு 3 வருஷம் ஆகுது. இங்கே மெட்ரோ மார்ட்டுன்ட்டு ஒரு கடை இருக்குது, அங்கே தான் நாங்கள் வாங்கினோம், ஷாப்பிங் ஹாலில் வாங்கினோம். இது வந்து மூளைக்கடையில் தான் நாங்கள் வாங்கினோம். நிறைய பேருக்கு மூளைக்கடை எங்கே இருக்குன்னு தெரியாது. அப்புறமா லாங்கில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் கேட்பீங்க, அதனால் அட்ரஸ் எல்லாம் கொடுக்கவும் முடியாது. ஏன்னா நான் வேணால் சொல்லிடுறேன், ரேட்டு கடை மட்டும் சொல்கிறேன். மூளைக்கடையில் இருந்தீங்கன்னா நீங்கள் போய் மெட்ரோ மார்ட்டில் பாருங்கள். இந்த ஜாடி வந்து பாருங்கள். இது வந்து நான் திருவிழாவில் வாங்கினேன், எங்கள் ஊர் திருவிழாவில். இது விலை வந்து எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வெறும் 50 ரூபா தாங்க. நான் ரொம்ப அவர்கிட்ட வாதாடி இந்த ஜார் வந்து வாங்கினேன். இது வாங்கியும் 1 இயர் ஆகுது. போன திருவிழாவில் நாங்கள் வாங்கினோம். இப்போ இந்த திருவிழா வரப்போகுது எங்கள் ஊரில், ஏப்ரல் மாதம் வரும். இது வந்து வெறும் 50 ரூபா தான் வாங்கினேன். இது வந்து தாராளமாக 1/2 கிலோ பிடிக்கும். ஏன்னா நான் 1/2 கிலோ ஒயிட் சுகர் வாங்குவேன், ஃபுல்லாத்தையும் போட்டுருவேன். இன்றைக்கி காலி ஆயிடுச்சு, நீங்கள் காலையில் தான் காலி ஆயிடுச்சு காஃபிக்கு போடும்போது. அடுத்தது இது வந்து இதோடைய ரேட் வந்து நான் பிக்காமல் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், ரேட் வந்து 70 ரூபா. இதோ மெட்ரோ மார்ட் மூளைக்கடையில் இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கலாம். மூளைக்கடை, பெரம்பூர், புருஷவாக்கம் அது மாதிரி இருக்கவங்களுக்குலாம் அந்த கடைக்கிட்ட தான். ஆனால் ரேட் இப்போ எல்லா இடத்துலையுமே அதிகமாகிடுச்சுங்க. நான் வாங்கும்போது கம்மி, 2 வருஷத்துக்கு முன்னாடி. இதோடைய ரேட் வந்து 70 ரூபா. இது வந்து இந்த மாடல். அடுத்தது நான் உங்களுக்கு மண்ஜாடி காட்டுறேன். இந்த மண்ஜாடி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். நான் மண்பானை, என்கிட்ட இருக்கிற மண்பானைன்னு சொல்லி தனியாகவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் நான் மொச்ச கொட்டை பயிர் போட்டிருக்கேன். எனக்கு என்னென்ன மூக்கடலை தோணுனா மூக்கடலை நான் ஒன்று ஒன்று வாங்கிட்டே இருப்பேன். இதுதான் வாங்கணும் அதுதான் வாங்கணும் இல்லை, என் வசதிக்கு ஏற்ப நான் எல்லாம் வாங்கிப்பேன். அதை வாங்கி நான் அந்த பானையில் போட்டுப்பேன். இதோடைய விலை ஸ்டிக்கர் நான் பிக்காமல் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஸ்டிக்கர் எப்பவுமே பிக்க மாட்டேங்க. நம்மளுக்கு அப்போ தான் ஞாபகம் இருக்கும், இந்த பொருள் இவ்வளோ விலைக்கு வாங்கணுன்ட்டு. 2-3 வருஷம் ஆச்சுன்னா அதுவே பிஞ்சு கீழே விழுந்துடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது விலை வந்து 50 ரூபா. இது வந்து எத்திராஜுலு நாயுடு அங்கே வாங்கினேன் இந்த ஜாடி.
இது வந்து எங்கள் கோயில் திருவிழாவில் தான் இந்த ஜாடி வாங்கினேன். இதுவும் நல்லா ஆஃப் கேஜிக்கு மேலேயே பிடிக்குங்க. இதில் நான் உப்பு போட்டிருக்கேன், தூள் உப்பு போட்டிருக்கேன். இது ரேட் வந்து 70 ரூபா. இது ஷாப்பிங் மால்லலாம் வாங்கலை, இது ரோட் கடையில் திருவிழாவில் விற்பாங்களா அப்போ வாங்கினது. இந்த ஜாடி சொன்னால இதில் வந்து நான் கல் உப்பு போட்டிருக்கேன். அது உங்களுக்கு நான் காட்டலை, கல் உப்பு தான் உள்ளே இருக்குது. அடுத்தது இந்த குட்டி ஜாடி, இது நான் போட்டிருப்பேன். இது வந்து நான் மெட்ராஸ் கிளாஸ் ஒர்க் அப்படியே ஆப்போசிட்டில் ஈவினிங் பஸ்ஸாக இருக்கும், அங்கே இருக்குது. இது வந்து நாங்கள் சாப்பிடும்போது எப்போமாவது உப்பு பத்தாமல் போனால் அப்போ யூஸ் பண்ணுறதுக்கு உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதோடைய விலை வந்து 30 ரூபா. இது மாதிரி நான் 2 வாங்கியிருப்பேன். இதோடைய லிங்க்கும் நான் வந்து கீழே கொடுக்குறேன். இதை பாருங்கள். இதில் வந்து எக்ஸ்ட்ரா இந்த டீ தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இது ரேட் வந்து 30 ரூபா. அடுத்தது இங்கே பாருங்கள், இதுதாங்க என்கிட்ட இருக்கிற ரொம்ப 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 பெரிய ஜாடி. இதோடைய விலை வந்து 170 ரூபா. நான் வந்து பீச்சில் வாங்கினேன். பீச்சில் ஒரு பாய் வச்சுருப்பாரு கடை. கடல்லேருந்து நம்ம கடைக்கு வரும்போதே ஒரு 2-3 கடை தள்ளி அந்த பாய் அங்கிள் இந்த செராமிக் கடை வச்சுருப்பாங்க, அவர்கிட்ட நாங்கள் வாங்கினது. இது விலை வந்து நான் 170 ரூபான்னு வாங்கினேன், பீச்சில் வாங்கினேன். அதாவது நீங்கள் இப்போ பார்க்குற ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு இடத்துல நான் வாங்கியிருக்கிறேன், அதுதான் நான் சொல்ல வரேன். இது வந்து நான் பீச்சில் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஜாடி வந்து 170 ரூபான்ட்டு. இது பார்க்குறீங்களே, இது நான் திருவிழாவில் வாங்கி மொத்தம் ரெண்டு வருஷம் ஆகுது. 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின ஜாடி இது. அடுத்தது இதுவும் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 9 மாதம் ஆகுது. அடுத்தது இங்கே பார்க்குறீங்களே நீங்கள், இந்த ஜாடி எல்லாமே நான் மெட்ரோ மார்ட் இங்கே மூலக்கடையில் ஒரு ஷாப்பிங் ஹாலில் தான் அங்கே வாங்கினேன். ஷாப்பிங் கிடையாது, சின்ன ஒரு கடை தான். அடுத்தது இந்த பார்க்குறீங்களா, இது போன வருஷம் திருவிழாவில் வாங்கினது. அப்பப்போ நான் ஒன்று ஒன்று வாங்குவேன். என் ஹஸ்பண்ட் கேட்டால் வாங்கி தந்துட்டே இருப்பார். ஏன்னா எனக்கு இது மாதிரி பொருள் ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ வாங்கினது ஜாடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் எல்லாருமே என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க, உங்ககிட்ட இருக்கிற ஜாடி எவ்வளோ ரேட்டு, எங்கே வாங்கினீங்கன்ட்டு. அதனால தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். என்கிட்ட இந்த ஜாடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாய் பாய்.